அக்கா, நீங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் 20,000 ரூபாய் சேலைங்கக்கா. 20,000 ரூபாய் சேலையா? அம்மா என்னம்மா?
உங்க அப்பா அப்படிதாம்மா எடுக்க சொன்னாரு.
அம்மா சாரி எல்லாம் சும்மா என்ன நான் டெய்லியுமா கட்டிட்டு இருக்க போறேன், இதுக்கு போய் 20,000மா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஒரு 500 1000த்துல எடுங்க. என்னங்க உங்க அம்மா உங்களுக்காக ஆசைப்பட்டு எடுத்து தரேன்றாங்க, எடுத்துக்கங்க. ஐயோ இல்லைங்கக்கா. அது
எம்மாடி, நிச்சயத்துக்கு உங்க அப்பா 20,000த்துக்கு, கல்யாணத்துக்கு 20,000த்துக்குன்னு 40,000த்துக்கு புடவை எடுத்துக்க சொல்லிட்டாரு. எடுத்துக்கமா ரெண்டு புடவை.
ஏ லைலா, எடுத்துக்கோ.
இல்லை, ஏற்கனவே ஏகப்பட்ட செலவு இருக்கு. 20,000 40,000த்துக்கு என் ஒரு ஆளுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு மற்றவங்களுக்குலாம் என்ன பண்ணுறது? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஒரு 2,000 3,000த்துக்குள்ள எடுத்துக்கிறேன். அக்கா இதே மாதிரி டிசைன்ல 2,000 3,000த்துக்குள்ள இருக்காக்கா?
உங்க அப்பா திட்டுவாருமா.
அம்மா அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிறேன், பிளவுஸு கிராண்டா இருந்தா போதுமா, சாரி அவ்வளோ கிராண்டா இருக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. அதுவும் இல்லாமல் இது பீரோல கட்டி வச்சு தூங்க தான் போகுது, அப்புறம் எதுக்குமா?
உங்க அண்ணி மகாவோட கல்யாணத்துக்கெல்லாம் 25,000த்துக்கு எடுத்தோம். அதே தான் எடுத்தே ஆகணும்னு ஒத்த காலில் நின்றுபிட்டா. சரி, அவ கல்யாணத்துக்கு ஆசைப்பட்டு கேட்கறாளேன்னு எடுத்து கொடுத்துட்டோம். இப்போ அது உள்ளேயே தான் தூங்கிட்டு இருக்கு. உனக்கு ஒரு 20,000த்துக்கு எடுக்கலான்னா கூட வேணான்ற பாரு.
இருக்கட்டும்மா. அக்கா நீங்க அப்படியே காட்டுங்க. இதுக்கு ரெடிமேட் பிளவுஸ்லாம் இருக்காக்கா? ஆ எம்ப்ராய்டிங் பிளவுஸு, கிராண்டாக வெட்டிங் பிளவுஸ்னு எல்லாமே இருக்குங்க. ஓ சரிங்க. இங்கிட்ட இருக்க புடவையெல்லாம் 3,000 2,000 இந்த மாதிரி காசுல இருக்குங்க. ஆ இதுலேயே ஒரு நல்ல சரியாக பார்த்து எடுங்கம்மா.
கட்டிக்க போறவ நீயே காசு போட்டு எடுத்துக்கனா எடுத்துக்க மாட்டேன்ற. உனக்கு பிடிச்சதை நீ எடுமா.
அக்கா வெட்டிங்க்கு அந்த மெரூன் கலர் எடுத்தோம்ல, அந்த மாதிரி எடுத்துக்கலாமா?
இப்போல்லாம் நிறைய பொண்ணுங்க வெட்டிங்க்கு இந்த மெரூன் கலர் தான் சூஸ் பண்ணுறாங்க. அதுலேயே கூட நம்மக்கிட்ட நிறைய டைப் இருக்குங்க. சரிம்மா, அப்போ இந்த மெரூன் கலரே எடுத்துக்கிறேன்.
சரிம்மா, சரி ஓகே. அப்போ வேற எதுவும் உனக்கு வேணுமா? மாடி, இதுக்கு இன்ஸ்கர்ட்டு இந்த இதெல்லாம் பார்க்கணுமா? அதெல்லாம் எங்கம்மா இருக்கு?
அதெல்லாம் காட்டுறேன்க்கா. இப்போ சாரி உங்களுக்கு போதும் தானே? இல்லை வேறு எதுவும் பார்க்குறீங்கன்னா சொல்லுங்கள், அதை எடுத்து கொடுத்துட்டு நம்ம அதை எடுத்து காட்டுறேன். அக்கா இன்னும் ஒரு 5-6 சாரி பார்க்கணும்.
5-6 சாரியா? எதுக்குமா?
இல்லைம்மா, எப்படியா இருந்தாலும் எனக்கு கல்யாணம் பண்ணுனா என் வீட்டு சைட்லேருந்து அன்னைக்கு உங்களுக்கு அப்புறம் சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் துணி எடுத்து கொடுக்கணும் இல்லைம்மா, அதான்.
அட, இப்போ யார் உங்ககிட்ட அதெல்லாம் கேட்டா? நீ அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், சும்மா செலவு பண்ணிக்கிட்டு இருக்காத.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்களுக்கு பிடிச்சது எடுங்க. அப்புறம் மீனாமாவுக்கு அப்பாவுக்கு எல்லாத்துக்குமே நான் எடுத்து கொடுக்குறேன்.
அட கம்முன்னு இருமா, அதான் அவங்களுக்கெல்லாம் நான் எடுக்கிறேன்ல, அது போதும்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எடுத்துக்கங்கம்மா. அக்கா இன்னும் ஒரு 6-7 சாரி நல்ல ரேட்டில் காட்டுங்க. சரிங்க, ஒரு 500 1000த்தில் பார்க்கலாமா? இல்லை அதுவுமே 2000த்துலேயே காட்டிடுங்க.
அட, கல்யாண பிள்ளைக்கும் அதே இது, எங்களுக்கு அதே தான். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஒரு 200-300ல காட்டுங்க போதும்.
அம்மா கம்முன்னு இருங்கம்மா. அக்கா நீங்கள் காட்டுங்கக்கா. ஏன்க்கா எனக்கு ஒரு சந்தேகம், இது உங்க பொண்ணு தானே?
என் பொண்ணுதாம்மா.
அப்புறம் என்ன உங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு துணி எடுக்க உங்க பொண்ணு சொல்லுது? அக்கா எனக்கு உண்மையை சொல்ல போனோம்னா அப்பா அம்மானு யாருமே இல்லை, நான் ஒரு அனாதை. அவரு தான் என்னை கட்டிக்க போகிறவர், அவரோட அம்மா தான் அவங்க. நான் அவங்கள அத்தை மாமாவாக பார்க்கல, என்னோட அம்மா அப்பாவை தான் பார்க்குறேன். அதனால நான் அப்படி தான் பேசுவேன்.
ஓ அப்படியாம்மா, சரி சரி. நீ கொடுத்தமா. ஒரு சிலர் வீட்ல எல்லாம் mamiyar marumagalai இந்த அளவுக்கு தாங்குவாங்களான்னு கூட தெரியல. மருமக 2000க்கு சேலை எடுக்கிறனாலே அவளுக்கு எதுக்கு, அதுக்கு வீட்டில் இருக்கிறவளுக்கு ஒரு தடவை கட்டிட்டு போறதுக்கு எதுக்கு 2000 ரூபாய் அப்படின்னு திட்டிக்கிட்டே எடுப்பாங்க. ஆனா அவங்க 20,000த்துக்கு எடுக்க சொல்லி நீங்க அதுக்குன்னு அவங்கள கஷ்டப்படுத்தணுன்ற அவசியம் இல்லையேக்கா.
வேண்டான்னு சொல்றீங்கம்மா.
அக்கா நிஜமா நீங்க கொடுத்து வச்சவங்க தான். உங்க மருமவ உங்க மக உங்க குடும்பத்தை நல்லபடியா பார்த்துப்பா.
உங்க வாய் முகூர்த்தம் பலிக்கட்டுமா. ரெண்டு பிள்ளைங்க நல்லா இருந்தா அதுவே போதும் எங்களுக்கு. என்ன உங்க தம்பி காசு கொடுத்தாரா?
இப்பதான் நானே பேசி வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
ஏங்க உழைச்ச காசு தானே கேக்குறீங்க, அவங்க கிட்ட என்ன கைமாத்தாவா கேக்குறீங்க? நம்ம காசை கூட கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசு வர மாட்டேங்குதே.
எனக்கு பையன் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னியாம்மா, பையன் வாங்கி கொடுக்கல, நாளைக்கு பள்ளிக்கூடம்.
அதை ஏன்டா கேக்குற? உங்க அப்பா கிட்ட கேளு.
எப்போ அரவிந்த் எல்லாம் புது பை வாங்கிட்டான், துணி எல்லாம் வாங்கி தச்சுட்டாம்பா. நாளைக்கு எல்லாம் புது துணி புது பை தான் போட்டு வருவானாமா. எனக்கு இன்னும் எதுவுமே எடுத்து கொடுக்கல. நாளைக்கு பள்ளிக்கூடம், இன்னைக்கு நைட்டு பண்ணாதான் எல்லாம் எடுக்க முடியும்.
கேட்க முடியாது நீங்கல்ல. இப்ப என்ன பதில் சொல்ல போறீங்க? இதை விட்டுப்புட்டு விவசாயத்தையும் விட்டுப்புட்டு அங்கிட்டு போய் வேலைக்கு போனீங்க பாருங்க. இப்ப என் கையிலயும் 10 ரூபா இல்ல, உங்க கையிலயும் 10 ரூபா இல்ல.
இருப்பா, அப்பாவுக்கு சம்பளம் வரட்டும் வாங்கி தரேன்.
எப்பா நீ நம்ம கடையில தானே வேலை செய்யற, அப்ப உன்கிட்ட காசு இருக்காதா? முதல்ல எல்லாம் காசு வச்சிருந்து தானே வாங்கி கொடுப்பா.
நீ சொன்னதுனால தாண்டி நான் அங்க போனேன், இல்லைன்னா நான் எதுக்கு போறேன்?
நான் சொன்னேன்.
அவனு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தவனா உடம்பு சரியில்லாம போனோனையும் அங்க எதுக்கு போய் காட்டுல கஷ்டப்படுறீங்க, அவன் கூட போங்க போங்க, ரூம்லயே வேலை செய்யறது தான், வெயில் இல்லாம வேலை செஞ்சுட்டு வரலான்னு சொல்லி அதை இதுன்னு பேசி என் மனசை மாத்தி விட்டு கடைசியில இப்ப என் மேல எல்லா பழியும் போட்டுக்கிட்டு இருக்கியே நீ. ஆ?
ஆமா அப்ப சொன்னேன்னா யார் இல்லைன்னா அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நான் என்ன கனவா கண்டேன்?
காசு இருக்கும்போது வச்சுக்கிட்டு அனுபவிச்சிங்க. இப்ப காசு இல்லாத போது என்ன பண்றது? இருக்கிறத வச்சு இது பண்ண வேண்டியதுதான். நாளையில இருந்து போய் விவசாய வேலையை பார்த்தா ஏதோ ஒரு வருமானம் வரும்.
ஏங்க பேசாட்டுக்கு எதையாவது யாருக்கிட்டயே கை மாத்து வாங்கி நம்மளும் பேசாட்டுக்கு ஒரு பத்தி கூடன்னு வச்சுட்டா என்ன?
என்னடி பேசிக்கிட்டு இருக்க? அவன்கிட்டயே தொழிலை கத்துக்கிட்டு இப்ப அவனுக்கு போட்டியே நம்ப ஆரம்பிச்சோம்னா அவன் என்ன நினைப்பான்? இப்பதான் குடும்பம் ஒன்னா இருக்கு, மறுபடியும் குடும்பத்தை பிரிக்கணுமா?
ஏங்க நான் என்ன தப்பாவா சொல்லிட்டேன்? முதல்ல தான் தொழில் தெரியாது, இப்போ எல்லாம் தான் தொழில் கற்றுக்கிட்டீங்க. அவங்க தம்பிக்கே இந்த அளவுக்கு அறிவு இருக்குன்னா ரோட்டில் ஊரை சுற்றிக்கிட்டு இருந்தவருக்கு உங்களுக்கு இந்த ஊரில் எம்புட்டு பெரிய எல்லாத்தையும் தெரியும். அவங்க மூலியமாக பேசி நம்மளும் ஒரு இதை ஆரம்பிச்சு பண்ணலாம்ல. இப்போ உங்கள் தம்பிக்கிட்ட கையேந்திட்டு நிற்காம.
ஏ பைத்தியக்காரிமே பேசிட்டு இருக்காதடி.
ஆமாம் ஆமாம், பொண்டாட்டி எல்லாம் வந்து பைத்தியக்காரி பைத்தியக்காரின்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் காசு இல்லாமல் உட்காந்துருங்க. இந்த பையன் அது வேணும், எனக்கு இந்த நகை தானே, அதுவும் நான் வாங்கி தரல.
நம்ம என்னத்த சொல்றது? ஏதோ ஒரு நல்லது கெட்டதுன்னா உங்க தம்பி பொண்டாட்டியெல்லாம் நகை அள்ளி போட்டுக்கிட்டு வந்து நிற்கிறா. நான் ஒன்றும் இல்லாமல் வெறுங்கழுத்தோட இந்த கவரிங் அள்ளி போட்டுக்கிட்டு போறேன்.
சப்பா, இப்ப என்ன அடி பண்ண சொல்ற நீ?
என்ன பண்றது, தொழிலை கற்றுக்காச்சு. இனி நமக்குன்னு ஒரு தொழில் ஆரம்பிச்சு நம்ம புள்ள வச்சிருக்கோம். இனி அவனுக்கு வருங்காலத்துக்கு ஏதோ ஒன்று சேர்த்து வைக்கணும்ல. அதனால தனியாக தொழிலை வைங்க. உங்களுக்கு துணையாக நான் வந்து நின்று வேலையை பார்க்குறேன்.
ஏ, ஒரே வீட்டுல ரெண்டு பேரும் ஒரே தொழில் செஞ்சா எப்படிடி?
ஒரே வீட்டில் தான் இருக்கான், ஒரே சோத்தை தான் திங்கிறோம். ஆனால் வாய் வயிறு வேற வேற தானே, ஒன்றும் கிடையாதுல்ல. அவங்க அவங்க நல்லா இருக்கணும்னா அவங்க அவங்கத்த ஏதாவது ஒன்று பண்ணணும்.
காசு போய் இப்ப நீ யாருக்கிட்ட கேட்க சொல்ற?
இப்போ என்ன பிரச்சனை? வீட்டு பத்திரம் இருக்கு, இல்லைன்னா நிலத்து பத்திரம் இருக்கு, கொண்டு போய் அடகு வைங்க, வச்சுவிட்டு காசை வாங்குங்க, தொழில் ஆரம்பிங்க.
ஏண்டி அசால்ட்டா சொல்ற, அதை மீட்டுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும்டி, பாதி உசுறு போயிரும்.
இப்போ உங்க தம்பி ஒரு மாசத்துக்கு எம்பிட்டு சம்பாதிக்கிறான் சொல்லுங்க பாப்போம்.
அது ஒரு 60,000 70,000 பக்கம் சம்பாதிப்பான்.
60,000 70,000 நம்ம சம்பாதிச்சோம்னா ஒரே மாசத்துல 2 மாசத்துல மீட்ட மாட்டோமா?
அதுக்குன்னு எப்படி?
அதெல்லாம் யோசிச்சா வேலைக்கு ஆகாது. நீங்க ஏற்பாடு பண்ணுங்க, உங்களுக்கு துணையா நான் வாரேன்.
ஏண்டி கடை வேணாமாடி? மெயினான இடத்துல கடை அமைஞ்சா தானே நம்ம எதுவும் பண்ண முடியும்.
என்ன இப்போ பிரச்சனை? உங்க தம்பிக்கு பக்கத்து கடையில தான் ஒன்று காலியாக கிடக்குதுல்ல, அதையும் நம்ம வாங்கி எல்லாம் பண்ணுவோம்.
ஏண்டி பண்றதான் பண்றோம், கொஞ்சம் தள்ளியாவது பண்ணண்டி. அவன் கடைக்கு பக்கத்திலே பண்ணா அவன் பொழப்பு கெட்டு போவாதா?
அதெல்லாம் ஒரு வெங்காயமும் ஆகாது. பத்திரத்தை எடுங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த அவையாரு இந்த காஞ்சனோட புருஷன் ஃபைனான்ஸ் கம்பெனி தானே வச்சிருக்கேன், அவன்கிட்ட போய் வைப்போம். 1 லட்சம் என்ன, சொந்த மந்தனால 1.5 லட்சம் கூட வாங்கி நம்ம தொழில் ஆரம்பிப்போம். 2 மாசம் 3 மாசத்துல மீட்டு எடுத்துருவோம்.
சரி, எப்படியோ ஒன்று பண்ணுவோம்.
மென்னு முணுங்காதீங்க, சரியா? பேசுங்க, அப்பதான் எதுவும் இருந்தாலும் நடக்கும். தாத்தா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. புள்ள பெரிய மனுஷி ஆயிடுச்சது கூட சொல்லலை பார்த்துக்கோங்க நீங்க. இல்லைங்க, அது ஒரு அவசர அவசரமா நடந்து போச்சு, அதான் யார்கிட்டயும் சொல்லலை. கல்யாணம் எல்லாம் பெருசா பண்ணுவோம், அப்ப எல்லாத்துக்கும் சொல்லி எல்லாம் பண்ணிக்கலான்னு தான். சரி சரிங்க. அப்புறம் தொழில எப்படி போயிட்டு இருக்குங்க? அதெல்லாம் போகுதுங்க. முதல்ல தான் கொஞ்சம் டல்லா இருந்துச்சு, இப்பெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. வீட்டிலே இருந்தாலும் வருமானம் வந்துகிட்டு இருக்கோம். சரிங்க சரிங்க. அப்புறம் சொல்லுங்க. அப்புறம் தாங்க பையனுக்கு விசேஷம் வச்சிருக்கோம், நிச்சயதார்த்தம். கண்டிப்பா நீங்க வரணும். வர்றது வந்துடலாம். அவங்க வராங்களா? யாருங்க? அதான் உங்க சம்மந்தி குடும்பம் வராங்களா? வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்தாங்கன்னா நாங்க வர மாட்டோங்க. என்னங்க இப்படி பேசுறீங்க? எல்லாம் ஒரே குடும்பம். இல்லைங்க இல்லைங்க, குடும்பம் குடும்பம்னா இல்லை. என்னன்னா கண்ணாடி எப்படியோ அந்த மாதிரி தாங்க. உடச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒட்ட வைக்க முடியாது. பிள்ளைக்கு சீர் செஞ்சுட்டு சீர் செஞ்ச காசை வாங்கி மானங்கட்டத்தனமா கேட்டுவிட்டாங்க. தூக்கி மூஞ்சில வீசிவிட்டானே. இதுக்கு மேல எல்லாம் அந்த வீட்டை ஒட்டு வச்சுக்கூடாது, உறவு வச்சுக்க கூடாதுன்னு இனி அவங்க போறதுக்கு நம்ம போகக்கூடாது, நாங்களே ஒதுங்கி இருக்கோம். என்னங்க இப்படி பேசுறீங்க? யாரும் ஒன்னா வந்து நிச்சயத்தை நடத்தி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவருக்கும் உடம்பு முடியல, அதனால வந்தாதான் வருவேன்னாரு. இல்லைங்க இல்லைங்க, வந்தா ஒரு இடத்துல நிக்க வேண்டியது இருக்கும், பேச வேண்டியது இருக்கும். நம்ம வாய் வேற கம்முன்னு இருக்காது. ஏதாவது ஒண்ணு பேசிட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா நடக்கிற இடத்துல சாணியை கொண்டு முழுங்குற மாதிரி ஆகி போயிடும். அதனால அது சரிப்பட்டு வராதுங்க. என்னங்க இப்படி பேசுறீங்க?
அதுவும் இல்லாம எனக்கு தெரிஞ்ச பொண்ணோட நிச்சயதார்த்தமும் நீங்க சொல்ற நாள் தான். அதனால அங்க விசேஷத்துக்கு போற மாதிரி இருக்கும். அதுவும் நாமக்கல் தான். அதனால வர முடியாது. நாமக்கல் தானங்க, அப்படியே முடிச்சிட்டு வந்துட்டு போகலாம்.
ஏங்க, அவங்க வராங்கன்னு நம்ம வேணான்னு சொல்லி ஒதுக்க முடியுமா?
இவரு உன் அப்பா ஆத்தா போற இடத்துக்கு நம்ம போக கூடாதுன்னு இருக்கோம், சரியா? ஒதுங்கி நிக்கிறோமா ஒதுங்கி தான் நிக்கணும். வாயை மூடிக்கிட்டு இரு, சரியா? நான் எப்படி என்னன்னு பாக்குறேங்க. அந்த விசேஷம் முடிஞ்சிட்டு நேரம் இருந்துச்சுன்னா கூட இங்க வந்துட்டு போறேன், சரிங்களா? சரிங்க.
அது சரி, நாமக்கல்ல எந்த பிள்ளைக்கு விசேஷம்?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம், சரியா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, போ.
இது எந்த பிள்ளைன்னு தெரியலையே.
சம்மந்தி குடும்பத்தில் எல்லாத்துக்கும் துணி எடுக்கணும், மோதிரம் போடணும் மாப்பிள்ளைக்கு. என்னென்ன பண்ணுறது? இதெல்லாம் எடுத்துகிட்டு போனால் தான் பரவாயில்ல. இங்கிட்ட தான் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். அங்கிட்ட தான் போனால் விலை அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுறது? இங்கேயே நல்ல புடவையா ஒரு 6-7 புடவை எடுத்துக்குவோம். அப்புறம் அவங்களுக்கு வேஷ்டி சட்டைன்னு பார்த்து எடுத்துக்கலாம். தாய் வீட்டு சீரு என் பிள்ளைக்கு நிறக்க செய்யணும். தட்டு தாம்பளம்லாம் வைக்கணும். ஆனால் என்ன பண்ண, தட்டு தூக்கத்தான் ஆள் இல்லை. பரவாயில்ல, அங்கிட்ட இருக்கிற ஒரு 4 பேர்த்த கூப்பிட்டு பார்த்து பண்ணிக்கலாம். அவங்களுக்கும் வேற பொண்ணு இருக்குன்னாங்க. பொண்ணு வீட்டில் சம்மந்தி குடும்பம் வேற இருக்காங்க. நாங்கள் சம்மந்தி, அவங்க பொண்டாட்டி, அப்புறம் அவங்க பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ஒரு 6 பேர். சரி, அவங்களுக்கு சேர்த்து எடுத்துக்குவோம். ஏன்னா துணி அவங்களுக்கு என்ன சட்டைன்னு தெரியாது. அதனால் துணியை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க தச்சுக்குவாங்க.